சுமார் 11 ஏக்கர் பரப்பளவு கொண்ட சுத்தியுமே போலீஸ் குவார்டர்ஸ் இருக்கக்கூடிய இந்த சிறையுடைய என்ட்ரன்ஸ் கேட்டை தாண்டி உள்ள போனோம் அப்படின்னா லெஃப்ட் சைடு மாடியில சூப்பரிண்டென்டுடைய ஆபீஸ் ரூமும் ரைட் சைடுல ஜெயிலர் ஜெயக்குமாருடைய ஆபீஸ் ரூமும் இருக்கும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல தீவிரவாதிகள் மற்றும் விடுதலை புலிகள் அமைப்பை சேர்ந்த கைதிகள் இருக்கக்கூடிய ஹை செக்யூரிட்டி பிளாக்கும் இருக்கும். இந்த பிளாக்ல தான் இறந்து போன பாக்ஸர் வடிவேலுவும் ஜெயில் விதிகளுக்கு கட்டுப்படாம இருந்த மேலும் சில கைதிகளும் அடைக்கப்பட்டிருந்தாங்க. ஆல்சோ அதை ஒட்டி ரைட் சைடுல இருந்த அந்த காம்பவுண்ட் கேட்டை தாண்டி உள்ள போனோம் அப்படின்னா அங்கதான் புதுசா வரக்கூடிய தண்டனை கைதிகளை அடைச்சு வைக்கிற குவாரண்டைன் பிளாக் இருக்கும். Because அவங்களுக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கா அப்படின்னு செக் பண்றதுக்காகவும் அந்த புதுசுல அவங்க ஜெயில பார்த்து பயப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் அவங்கள ஒரு மாசம் அங்கேயே வச்சிருந்து அதுக்கப்புறமா தான் பழைய கைதிகள் கூட சேர்ந்து அடைச்சு வைப்பாங்க. இப்ப வடிவேலு இருந்த அந்த ஹை செக்யூரிட்டி பிளாக்கை தாண்டி உள்ள போனோம் அப்படின்னா அங்க ஒரு மெயின் கேட் வரும். அதை தாண்டி கொஞ்சம் தூரம் தள்ளி போனா இன்னொரு மெயின் கேட் வரும். ஸோ அந்த ரெண்டு கேட்டுக்கும் இடையில இருக்கிற அந்த இடத்துக்கு எப்பவுமே போலீஸுடைய பெர்மிஷன் இல்லாம கைதிகளை அலோவ் பண்ண மாட்டாங்க. Because ஏதாவது பிரச்சனை வந்து அங்க இருக்கிற கைதிகள் போலீஸ் அட்டாக் பண்ண வந்தாங்க அப்படின்னா ஜெயிலில் இருக்கிற எல்லா போலீஸும் அந்த ரெண்டு கேட்டுக்கு இடையில இருக்கிற அந்த இடத்துல சேஃபா நின்னுட்டு கைதிகளை நோக்கி ஃபயர் பண்றதுக்கு வசதியா இருக்கும் அப்படிங்கறதால அந்த இடத்துல போலீஸ் இல்லாம கைதிகளை அலோவ் பண்றது இல்ல. இப்ப அந்த செகண்ட் மெயின் கேட்டை தாண்டி போனோம் அப்படின்னா அதுக்கு லெஃப்ட் சைட்ல ரிமாண்ட் பிரிசனர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற விசாரணை கைதிகளை அடைச்சு வைக்கிற பிளாக்ஸ் இருக்கும். ரைட் சைட்ல போனோம் அப்படின்னா தண்டனை கைதிகள் மற்றும் குண்டாஸ் கைதிகளை அடைச்சு வைக்கிற பிளாக்ஸ் இருக்கும். அதோட சேர்த்து அங்கேயே கிச்சன், சமையல் பொருட்கள் இருக்கிற ஸ்டோர் ரூம், கைதிகளுடைய துணிகள் இருக்கிற கிளாத் ரூம், கைதிகள் திருந்திட்டு வர்றாங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்கள இன்டர்வியூ பண்றதுக்கான ரெமிஷன் ஆபீஸ் அப்படிங்கிற ஒரு ஆபீஸ் ரூமும் இருக்கும். ஆல்சோ அதை ஒட்டியே சுதந்திர இந்தியாவுக்கு முன்னாடி இருந்து அந்த ஜெயிலில் இருந்த கைதிகளுடைய விவரங்கள் அடங்கிய ரெக்கார்ட் ரூமும் அங்க இருக்கும். ஸோ இப்ப இது எல்லாத்தையுமே தாண்டி கடைசியா போனோம் அப்படின்னா அங்கதான் கைதிகளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கிற ஹாஸ்பிட்டலும் இருக்கும். ஸோ இப்ப அந்த ஒட்டுமொத்த ஜெயிலுடைய அவுட்லைன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்படி அந்த ஒட்டுமொத்த ஜெயிலையும் சேர்த்து 1999 நவம்பர் 17 அன்றைய தினப்படி அங்க இருக்கக்கூடிய கைதிகளுடைய எண்ணிக்கையை பார்த்தோம் அப்படின்னா விசாரணை கைதிகள் 1276 பேரு, குண்டாஸ் கைதிகள் 776 பேரு, 5 இருந்து 10 வருஷத்துக்குள்ள தண்டனை பெற்ற கைதிகள், பயங்கரவாதிகள், விடுதலை புலிகள், தடா சட்ட கைதிகள் அப்படின்னு இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு 125 பேர் அப்படின்னு 1999 நவம்பர் 17 அன்னைக்கு அந்த சிறையில் இருந்த மொத்த கைதிகளுடைய எண்ணிக்கை மொத்தம் 2177 பேர்.